ஆ வணக்கண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் வீரபாண்டியன்.
மாட்டோட பேர்?
மா க கருப்பு.
மாடு இது வரைக்கும் எத்தனை வாடி போயிருக்கு, என்னென்ன ப்ரைஸ் போட்டிருக்கு? இப்போ
நிறையா வாடி போயிருக்குங்க, எல்லா ஸ்டேட்டும் போயிருக்கு.
ஆ
கங்கா கங்கா க கருப்பு இறக்குவோம், வடக்கும் இறக்குவோம். சின்ன பிள்ளைலேருந்து குழந்தை மாரி எங்களுக்கு களத்தில் களத்தில் மட்டும்தான் காட்டும்.
சின்ன பிள்ளைலேருந்து குழந்த மாதிரி. ம் ம் ஏ
சின்ன பிள்ளை மாரி குழந்தைங்க பாப்பா கூட மாரி உட்காந்து மாடு பிடிக்கும், தண்ணி வெட்டும், எல்லாம் செய்யும்.
இந்த ஊரில் வாடியில் எப்படி நல்லா விளாண்டுச்சாண்ணே?
செம்மையாக ஆடி இருக்கு, சிறப்பாக ஆடிச்சு.
என்ன என்ன ப்ரைஸ் போட்டிருக்காங்க?
டைம் டேபிள் கொடுத்தாங்க.
Dining table.
அதுதான் கொஞ்சம் வருத்தமாக போகுது. கொஞ்சம் கம்மியாக இதாக ப்ரைஸ் கொடுத்தாங்க.
இந்த என்ன ஊர்லேருந்துண்ணே வரீங்க?
நாங்கள் வந்து கல்லாத்துலேருந்து வரோம், வடவிக்கம்
கல்லாத்தூர்லேருந்து வரீங்க, வடவீக்கம்,
வடவைக்குங்க, வடவைக்கும்.
வடவிக்கம் கங்காசலம்.
கங்காசலம்.
நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே வடவிக்கம் கங்கான்னு போட்டாலே வரும்.
இல்லை வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து நம்பர் ஒன் மாடு ஃபஸ்ட்டு. ரொம்ப வருஷம் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது வருஷமாக வச்சுருக்கோம். ஒரு நூறு கட்டுத்தர இறங்கியிருக்கு.
இருபது வருஷமாக நீங்கள் தான் வச்சுருக்கீங்க. நூறு கட்டுத்தர, நூறு கட்டுத்தர எதுலேயுமே பிடி மாட்டல.
எது எதுலேயுமே பிடிக்கல, எதுலேயுமே எதுலேயுமே பிடி மாடு கிடையாது. நல்லா அவங்க அப்பா கங்கா அப்பா, அவங்க அவங்க அப்பா ஓனர் ஓனர்.
ஓ, அவங்க தான் மாட்டோட ஓனரு.
நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம்.
எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு.
இது சித்தப்பா, இது சித்தப்பா, இது அண்ணா, ஐயப்பண்ணா, இது என் மச்சான், என் தம்பி, என் மாப்பிள்ளை.
நீங்களே பிடிக்கலாம், நீங்களே பிடிக்கலாம், ஒன்றும் செய்யுங்க. அங்கே மட்டும் தாங்க இருக்கும், நீங்களே பிடிக்கலாம்.
இல்லை ஒன்று
நீங்களே வந்து தொட்டு பார்க்கலாம்.
அவங்க தான் மாட்டு
ஐயா, இப்போ நீங்கள் தான் இந்த மாட்டை வளர்த்துட்றீங்களா?
ஆமாம், நான்
எத்தனை வருஷமாக வளர்த்துட்றீங்க? பிறந்ததுலேருந்தே நீங்கள் தான் வளர்த்துறீங்களா? இல்லை பாஞ்சு வருஷமாக நீங்கள் தான் வளர்த்துறீங்க.
பாஞ்சு வருஷமாக வளர்த்தேன்.
கிட்டத்தட்ட நூறு வாடிக்கு மேலே விளாண்டுருக்கு.
ஆமாம், எல்லா ஊர்லையும் ஆமாம், பரிசு தான்.
நூறு வாடியும் உங்களுக்கு ப்ரைஸ் தான். சரிங்க.
அண்ணன்டா, அண்ணா அண்ணா அண்ணன் பேசுவார்.
இப்போ போட்ட பரிசு தான் சரியில்லாத பரிசாக போட்டுருக்காங்க.
இப்போ போட்ட ப்ரைஸ் தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது.
ஆமாங்க, எங்கே போனாலும் தங்க காசு நல்ல முறையில் போடுவாங்க.
ஆ
இந்த ட்ரிப்பு வெறும் டேப்பில் போட்டு விட்ருக்காங்க.
பிரைஸ் வாங்கி வீட்டில் வைக்க முடியல,
ஆனால் போட்டால் ரெண்டு பொருள் போடணும்.
ப்ரைஸ் வாங்கி வீட்டில் வைக்க முடியல.
வீட்டில் வைக்க முடியல பிரைஸ் வாங்கி அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமாம்.
தம்பி இல்லை, அண்ணன் பேசுவார்.
ஒண்ணுமே இல்லை. வீட்டை வந்து பாருங்க, வீட்டுக்கு வர வரவே வாங்க.
நம் என் பேர் ஐயப்பன்.
ஆ உங்கள் பேர் என்ன? ம்
நானும் ஆக்சுவலாக ஜல்லிக்கட்டோட ரசிகன் தான். இந்த மாடு எங்கள் வீடும் பக்கத்தில் தான் ஊரில். நான் அந்த அளவுக்கு விரும்பி பார்த்தது கிடையாது ஜல்லிக்கட்டை. லால்குடியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கும்போது மாடு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் உள்ளே சுற்றி விளாண்டுச்சு. அப்போலேருந்து அந்த மாட்டோட ரசிகன் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் தூரத்துலேருந்து தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அப்படியே குழந்த மாதிரி நம்மள்ட்ட பழகும். இப்போல்லாம் கயிறு அடிக்க பின்னாடி ஒரே ஆள் இருந்தால் போதும், நான் கயிறு போட்டு வாடை தம்மனு வந்துடும். வடவிக்கம் கங்கா கருப்புன்னு கங்கான்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். நல்ல மாடு தான், ஃபேமஸான மாடு. ஆனால் அந்த டைம் பரிசு போட்டதான் கொஞ்சம் பிடி பிடிக்கல. இவ்வளோ தூரம் நாங்கள் செலவு பண்ணி மாடு கொண்டு வந்து அடைக்கிறோம். இருந்தாலும் கமிட்டி விழா கமிட்டி இது போல் பரிசீலனை பண்ணி நல்ல மாட்டுக்கு நல்ல பரிசை போடணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
ம் சரி.
இவர் தான் வந்து பிளிச்சக்குடி சிவா. அவர் வந்து எப்படின்னா, அவர் தான் வந்து
ஆ என்னென்னு தெரியும். ஆ வாங்க.
சும்மா யூடியூப்.
உங்கள் பேர் என்ன? சிவா.
வீரசிவா.
இவர் வந்து எப்படின்னா
உங்கள் மாடுண்ணா?
புலி இந்த காண்டாமிருகம்.
எல்லாத்துக்கும் சப்போர்ட்டிங்,
காண்டாமிருகம்.
ம்.
எல்லாம் சப்போர்ட் பண்ணுவார்.
பெரிய காளை.
உங்கள் இப்போ வர காலைக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க விட்றதா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி ஓகே.
இவங்க பிளிச்சி சிவான்னா அவங்க வந்து எப்படின்னா எல்லாத்துக்கும் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவார், எல்லாம் செய்வார்.
நம்மளுக்கு மாடு அடைக்கிற எல்லாமே அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
அப்படியேப்பட்ட ஆள்.